வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது புரட்டாசி மாதத்தில் நிகழவிருக்கும் விஜயதசமி அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் விஜயதசமி நன்னாளிலே இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் அவசியம் கண்டிப்பாக கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். விஜயதசமி அன்றைய தினம் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம் என்பதை பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் புரட்டாசி மாதம் பதினாறு ஆறு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்றைய தினம் விஜயதசமி. இந்த விஜயதசமி நன்னாளில் நாம் அனைவரும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தேன்னா கரிநாள். இந்த கரிநாள் அன்னைக்கு எதையுமே செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லிருக்கு. ஆனால் விஜயதசமி என்ற ஒரு நாளானது இன்றைய தினம் இருக்கும் பொழுது இந்த கரிநாளானது வெளியூர் பிரயாணங்களுக்கு மட்டும் கடைபிடிக்க வேண்டும், மற்ற விஷயங்களுக்கு விஜயதசமி நன்னாளை கடைபிடிக்க வேண்டும் என்றுதான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. தங்களது குழந்தைகளுக்கு இரண்டரை வயது ஆகியிருந்தால் அந்த குழந்தைக்கு குழந்தையின் வலதுகை மோதிர விரலை பிடித்து கீழே நெல்லை பரப்பி அந்த நெல்லிலே ஓம் என்று எழுது எழுத வைக்க வேண்டும். எதுக்காக நெல்லில் எழுத சொல்கிறோம் அப்படின்னா, இதன் பெயர் வந்து என்னன்னாக்கா அக்ஷர அபியாசம். அப்போ அந்த குழந்தை வந்து அந்த நெல்லில் எழுதும் பொழுது அது படிக்கிற காலத்தில் பிரமாதமாக எழுதும், நல்ல புத்தியானது பிரமாதமாக இருக்கும், படிப்பானது பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிருக்கு. அதனால தான் வந்து அது அக்ஷர அபியாசம் அப்படின்னு சொல்லுவா இதை.
அதை கண்டிப்பாக செய்யணும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் எழுதினீர்களேயானால் அந்த குழந்தைக்கு படிப்பானது மிகவும் பிரமாதமாக இருக்கும். தங்களது குழந்தையை புதிதாக பள்ளியில் சேர்ப்பதாக இருந்தால் இன்றைக்குத்தான் நிச்சயமாக கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். தங்களது குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் பள்ளியிலோ கல்லி கல்லூரியிலோ படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்று கண்டிப்பாக தாங்கள் படிக்கக்கூடிய புஸ்தகங்கள் அனைத்தையும் அவசியமாக ஒரு ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஒரு பாடத்தையாவது அவசியமாக படிக்க வேண்டும். அந்த பாடத்தை வந்து படி படித்துவிட்டு அவர்கள் அதை எழுதியும் பார்க்க வேண்டும். இவ்வாறு தங்களது குழந்தைகள் இன்றைய தினம் செய்வதால் அவர்கள் பள்ளியில் படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில் படிப்பவர்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே முதல் மாணவனாகவும் மாணவியாகவும் இருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது, சந்தேகமும் இல்லை. அதேபோல் புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்க இருக்கக்கூடிய அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் இன்றைய தினம் வியாபார ஸ்தலத்தை ஆரம்பிக்கலாம். என்ன கரிநாளாச்சே இன்றைக்கி ஆரம்பின்னு சொல்கிறீங்கள, விஜயதசமி தான் முக்கியம். தசமியில் ஆரம்பித்தாக்க செழிப்பாக இருப்பேள், கவலையாக வேண்டாம். புதிதாக நிலம் வாங்குபவர்கள் தங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், எனக்கு சொந்த வீடு வேணும், சொந்த வீடு வேணும்ன்ட்டு. அந்த மாதிரி சொந்த கிரகம் வீடு வாங்கு வாங்குபவர்கள் அவசியம் தாராளமாக இன்றைய தினம் வாங்கலாம். மொத்தத்தில் இன்று நமது வாழ்க்கைக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தாராளமாக செய்யலாம். மேலே குறிப்பிட்ட அனைத்து விஷயங்களையும் எந்த நேரத்தில் செய்தால் நமக்கு முழு பலனை தரும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இனி பார்க்க போகிறீர்கள். காலை ஒன்பது மணி முதல் ஐந்து நிமிடம் வரை, ஐந்து நிமிடம் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகளிலும், பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஹோரையில் மட்டும்தான் இந்த விஷயங்களை செய்ய வேண்டும். மற்ற நேரங்களில் கண்டிப்பாக நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி மற்ற நேரத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாது. அப்படி நாம் செஞ்சோம்னா நம்ம குழந்தைகளினுடைய படிப்பானது, அவருடைய வாழ்க்கையானது கெட்டுப்போவதற்கு நாமே பெற்றோர்களே ஆளாகி விடுவோம். மிகவும் ஜாக்கிரதையாக இருங்கள். இதிலே குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் பயன்படுத்துங்கள். தாங்களும் நன்றாக இருப்பீர்கள், உங்களது குழந்தைகளும் நன்றாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.